அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam என்னுடைய நெருங்கிய நண்பருடைய jathagam தான். இந்த jathagam வந்து நான் போட சொல்றேன். சுக்கிர தசை கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லிட்டு எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்கிற காலத்தில் இந்த சுக்கிர தசை வந்து உங்களுக்கு பெரிய நெகட்டிவ் செய்யும், கடனால பெரிய பிரச்சனைகளை செய்யும். நான் சொல்லும்போது நீ என்ன பொய் சொல்ற, இல்லை ஏன்னா என்ன இருந்தாலும் மனித மனம் வந்து நம்மளுக்கு எது ஃபேவரபுளாக யார் சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நம்பும். நம்ம ஒரு நெகட்டிவாக உண்மையை சொன்னால் கூட அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து யாருக்கும் வந்து மனசு இருக்காது. அந்த அடிப்படையில் வந்து நெருங்கிய நண்பருங்கிறதுனால அவர் நக்கல் பண்ணார், நீ வந்து பொய் சொல்கிற, இதெல்லாம் வந்து இல்லை, எல்லா ஜோதிடத்தையும் நான் காட்டிட்டேன், சுக்கிர திசை பிறந்தோடனே ஆகா ஓகுன்னு இருக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் நான் சொன்ன மாதிரியே சுக்கிர திசை பிறந்ததுலேருந்து அப்படி ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இல்லை, கடுமையான கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு. அப்போ வந்து மறுபடி போய் அவங்க கூட கன்சல்டிங் பண்ணும்போது அந்த ஜோதிடர்கள்லாம் மறுபடியும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சுக்கிர திசை சுய புத்தி வேலை செய்யலைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, சுக்கிர திசை சுய புத்தி வேலை செய்யலைன்னா மற்ற எல்லா புத்திகளும் அருமையாக உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னாங்க. அந்த அதை வந்து கேட்டுட்டு மறுபடியும் வந்துட்டார். வந்து என்கிட்ட சொன்னார், சுக்கிர புத்தி சுய புத்தி வேலை செஞ்சதுன்னா மீதி எல்லா புத்தியும் வேலை செய்யாதான், அப்படி அது வேலை செய்யலைன்னா மீதி எல்லா புத்திகளும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்கன்னாரு. அப்பவும் நான் சொன்னேன், இல்லைங்க இது வந்து தப்பு, நீங்கள் தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வரக்கூடிய சுக்கிர தசை நல்லது செய்யாது அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் வந்து அவர் வந்து இல்லைங்க அப்படின்னாரு. அதே மாதிரி தான் இப்போ வாழ்க்கையில கடுமையான கடன் பிரச்சனையில இருக்கிற jathagam தான். இப்போ நான் ஜாதகத்தை வந்து நான் உங்களுக்கு போட சொல்கிறேன். இந்த ஜாதகத்தை வந்து எதனால நான் வந்து விளக்க விளக்கணும்னு எடுத்துட்டு வந்தேங்கிறத நான் சொல்கிறேங்க. தனுசு லக்னம், இந்த ஜாதகத்துக்கு டிகிரி அமைப்பையும் போட சொல்கிறேன். ஏன்னா இந்த ஜாதகத்தில் வந்து டிகிரி அமைப்பையும் தனியாக போட சொல்கிறேன். தனுசு லக்னம் ரெண்டாம் இடத்துல கேது, மூன்றாம் இடத்துல புதன், நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன், எட்டாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல குரு சனி, பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் நீச்சம். இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்தை தனுசு லக்னத்துக்கு சுக்கிர தசை எப்படி நல்லது செய்யாதுன்னு நான் கணிச்சேன். குருவுடைய பார்வையில தான் இருக்குது. ஆனால் அந்த குரு பகை வீட்டில தான் இருக்காரு. ஆட்சி பெற்ற குருவோட பார்வைக்கும் உச்சம் பெற்ற குருவோட பார்வைக்கும் பகை வீட்டில் இருக்கிற சனியால பாவத்துவ ஒரே டிகிரியில பாவத்துவப்படுத்த சனிக்கு உள்ள பார்வைக்கான டிஃபரன்ஸை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அங்க வந்து உச்ச சுக்கிரனா இருக்காரு. அதாவது ஆறாம் அதிபதி பதினோராம் அதிபதியா வரக்கூடிய சுக்கிரன் பதினோராம் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சிருக்காரு. அப்ப ஆறாம் ஆதிபத்தியத்தை உச்சனா பலன் செய்ய போறாரு அப்படிங்கிறத அர்த்தம். ஆறாம் அதிபதி உச்சமானா அதை தாங்குற அளவுக்கு லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். அந்த அளவுக்கு லக்னாதிபதி வலுவோட இல்லை, பாவத்துவமாக தான் இருக்காரு, பகை பெற்று இருக்காரு. அப்போ ஆறாம் ஆதிபத்தியம் வலுவாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதுதான் இந்த அமைப்பை வச்சுதான் நான் சொன்னேன், அந்த சுக்கிர திசை வந்து உங்களுக்கு நல்லது செய்யாதுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் நம்பலை. இப்போ வந்து மாட்டிட்டு வந்து முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட கன்சல்டிங் வந்து நான் வந்து அவங்களோட வாழ்க்கை சம்பவங்களை புட்டு புட்டு வச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து நீங்கள் தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் போடணும், எனக்காண்டி வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பொது வழியில் போடணும். இது மூலியமாக நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா இந்த மாதிரி பொய் சொல்லி என்னை வந்து இத்தனை வருஷம் வீணடிக்க வச்சுட்டாங்க, இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக போடணும்னு கேட்டுக்கிட்டதுனால நான் இந்த வீடியோவை போடுறேன். இவருக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல குரு சனி உட்காந்து, லக்னத்துக்கு ரெண்டாம் இட குரு தொடர்பில் இருப்பார், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனியோட வீடாக இருக்கிறதுனால இந்த நம்ம ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்கிற எல்லா சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளும் இந்த ஜாதகத்தில் பர்ஃபெக்டாக இருக்கும். லாயர் படிக்கக்கூடிய வலுவுள்ள ஜாதகம். அதே மாதிரி ஒரு லாயர்லாம் படிக்கல, ஆனால் வக்கீலுக்கு ஈக்குவலாக வந்து பேசுவார். அவர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. எல்லா பாயிண்ட்டுகளையும் சொல்லுவார். சட்ட திட்டம் எல்லாத்தையுமே வந்து அக்கு வேற அணி வேற சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். அது வந்து நல்லா தெளிவாக இருக்குது. தனி புதன் அமைப்பு வந்து கணக்கு வழக்கு, கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸு, சாஃப்ட்வேர்னு சொல்லக்கூடிய இந்த புதன் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகள்லையும் வந்து நல்ல ஞானம் இருக்குது. டென்த்தில் வந்து போகலை, டென்த்துக்கு அப்புறம் போகலை. அது படிக்கிற வய வரைக்கும் புதனுடைய சுபத்துவத்தின் காரணமாக கணக்கில் ஹண்ட்ரட் எடுப்பார் ஒழிய மற்ற இதில் அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. என்ன காரணங்கிறத நான் வரிசையை நான் சொல்கிறேன். அந்த திசாபுத்தி அமைப்புகளோடு நம்ம ஒத்து ஒத்து வைக்கணும்ல. இவர் பிறந்ததே வந்து சனி திசை. இந்த ஜாதகத்துக்கு சனிதான் வந்து அதிக சுபத்துவம். குருவோட ஒரு டிகிரி நெருங்கி இருந்து நேரடியாக சுக்கிரனோட பார்வையில நண்பரோட வீட்டில் இருக்கிற இந்த சனிதான் அதிக சுபத்துவமான கிரகம். அதே நேரத்தில் சனி திசை நடந்திருந்தால் பருவத்தில் இப்ப நடந்துட்டு இருக்க அந்த சுக்கிர திசைக்கு பதில் சனி திசை நடந்திருந்தாருன்னா சனியின் காரகத்துவ தொழில்களை ஒரு கோடீஸ்வரனா இருந்திருப்பாரு. ஆனா இல்லையே, ஒத்துழைக்கல. சனி திசை பிறந்த உடனே முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அனுஷம் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காரு. பிறந்த உடனே சனி திசை வந்து முடிஞ்சு போச்சுங்க. சனி திசையில சுக்கிர புத்தி வரும்போது எப்படி இருந்தீங்கன்னு கேட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த காலகட்டத்தில் அம்ம நோய் போட்டு உயிர் தப்பி பழச்சிருக்காரு. சின்ன வயசுல வந்த இதுல உயிர் இழப்புகள் ஏற்படுற மாதிரி வந்து தப்பிச்சிருக்காரு. அப்போ சுக்கிர புத்திகள் எப்பமெல்லாம் வருதுன்னு பார்க்கும். சனி முடிஞ்சிடுச்சு. அடுத்து புதன் திசையில சுக்கிர புத்தி என்னங்க பண்ணிச்சுன்னு கேட்டேன். புதன் திசை சுக்கிர புத்தியில வந்து படிப்பு வந்து போய்விட்டது, படிக்க போகல. படிப்புல வந்து மேக்ஸை தவிர மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் கொஞ்சம் கம்மியான நாலேஜ் உள்ள நபர் தான். அதே நேரத்தில் வந்து அவர் வந்து படிக்க போக மாட்டேன்னு ஒரேடியா பிடிவாதமாக இருந்து நிப்பாட்டிட்டாரு. படிப்பு போகல. அந்த புதன் திசை சுக்கிர புத்தியில இந்த அமைப்பு நடந்துடுச்சு. அடுத்து கேது திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது சூசைட் அப்போ அட்டம் பண்றது, கடுமையான கடன் பிரச்சனை, ஃபேமிலி இஷ்யூன்னு வந்து மிகப்பெரிய மன சஞ்சலத்தில் வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அது இருந்தது. அடுத்து சுக்கிர திசை சுய புத்தியில பார்த்தீங்கன்னா கடுமையான கடன் பிரச்சனை. அதாவது இவர் வந்து ஒரு டிராவல்ஸ் வச்சிருக்கிற நபர். டிராவல்ஸில் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்காண்டி வண்டிகள் வந்து ஒன்று மாற்றி ஒன்று ரிப்பேர் ஆனது. அதுக்கப்புறம் வந்து பணத்தை வந்து ரெட்டிப்பாக தரேன், மூணு மடங்காக திருப்பி தரேன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களில் வந்து பணத்தை போட்டு எல்லாத்தையும் இழந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர திசை சுய புத்தியில தாங்க நடந்துச்சு. இந்த சுக்கிரன் இவருக்கு நல்லது செய்ய மாட்டாருங்கிறத நான் கணிச்சு சொல்லும் போது அவர் நம்பலை. ஆனால் வாழ்க்கை சம்பவங்கள் எப்பமெல்லாம் சுக்கிர புத்தி நடந்திருக்கோ அப்பமெல்லாம் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. சுக்கிர திசையே வரும்போது சுத்தம் கடுமையான பிரச்சனைகளை அவரை சிக்க வச்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து இவர் மேலே நான் சொல்றது மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. நான் சொன்னது வந்து நான் பெருசாக சொல்லலைங்க, இந்த ஆதித்ய குருஜியோடைய சுபத்துவ பாவத்துவ அடுக்குகளை வச்சு பலன் சொல்லும் போது பெரும்பாலும் வந்து எந்த விஷயங்களும் தவறுறதில்லை அப்படிங்கிறத அந்த நட்சத்திர சார அடிப்படையில் சொல்லாமல் இந்த மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக நல்லா இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் சொன்னேன். இப்போ இவருக்கு வந்து எந்த தொழில் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சனிதான் அதிக சுபத்துவம். ஒரே நேரத்தில் நண்பருடைய வீட்டில் குருவுடைய தொடர்புல வீடு கொடுத்தவரும் நண்பர், பரிவர்த்தனை அமைப்பும் வரும். அங்கே சனிக்கு வந்து பரிவர்த்தனை அமைப்பும் வரும். பரிவர்த்தனை அமைப்புல குருவோட ஒரு டிகிரி நெருங்கி உச்ச சுக்கிரனோட பார்வையில் உள்ள சனிதான் முதல் நிலை சுபத்துவம். இரண்டாம் நிலை சுபத்துவம் தான் வந்து செவ்வாய் சூரியன் இவங்கெல்லாம் வருவாங்க. என்ன இருந்தாலும் நண்பரோட வீட்டில் இருந்தா கூட செவ்வாய் வந்து திக்பலத்தை இழந்து இருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குருவோட வீட்டில் குருவோட பார்வை இருக்கிற மாதிரி இருந்தா கூட அங்கே சனியோட பார்வையும் இருக்க தான் செய்யுது. சனியோட பார்வை இருக்குது. அதே நேரத்தில் குருவுடைய பார்வைக்கு அங்கே வந்து நான் பவர் கம்மி அப்படின்னு வந்து சொல்றேன். அவர் பகை வீட்டில் உட்காந்து தான் பார்க்குறாரு. அந்த அடிப்படையில் சனியுடைய தொழில்கள் வந்து நல்லா இருக்கும். சுக்கிரன் உச்ச சுக்கிரனையும் குரு பார்க்குறாருல, அந்த அமைப்புல வந்து இப்போ டிராவல்ஸ் நடத்திட்டு இருக்காரு. ஆனா இவரோட எண்ணங்கள் புல்லும் இந்த பேர் பார்ட்ஸ் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடை மேலதான் எண்ணம். எண்ணம் கரெக்டு தான். ஆனா இப்போ வச்சா சக்சஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு. ஏன்னா சாதகமற்ற தசாபுத்திகள்ல நம்ம என்ன தொழில் பண்ணாலும் அப்படி ஒன்றும் பெருசா விசேஷமா இருக்க முடியாதுங்கிற அடிப்படையில கட்டாயமாக சாதகமான தசாபுத்திகளை இந்த பேர் பார்ட்ஸ் கடையில வந்து பெரிய லெவலில் வந்து இவர் சம்பாதிக்க முடியும். அதுதான் வந்து நான் சொன்ன பலன் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை சுய புத்தி சரியா கடுமையான கடன் பிரச்சனை. சுக்கிர திசை சூரிய புத்தி ஆரம்பிச்சோடனே அந்த சூரியன் ஓரளவு நல்லா வலுவோட இருக்கார்ல, உச்ச சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தியிருக்காரு மூணு டிகிரியில குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால அந்த சூரிய புத்தி வந்து சனியோட பார்வையும் படுது. இருந்தாலும் சுபத்துவம் மேலோங்கி இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் வந்து இவருக்கு செஞ்சிடல. சுக்கிர திசை சந்திர புத்தி, சுக்கிர திசை சந்திர புத்தி வரும்போது இதே ஆறு எட்டு எட்டாம் அதிபதி புத்தி ஆறாம் அதிபதி தசை, அந்த அமைப்புல கடுமையான கடன் பிரச்சனை, வண்டி மாத்தி மாத்தி ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரி கடுமையான பணத்தை ஏமாறுறது, இப்படி நிறைய மாட்டினாரு. அடுத்து வர்ற ராகும் அதே மாதிரி எட்டுல தான் உட்காந்துருக்காரு, எட்டாம் அதிபதி தான் செயல்பட போறாரு. ஆறு எட்டு காம்பினேஷன் வருதுல, இது ராகு புத்தியிலையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் ராகு புத்தியில தான் இருக்காரு, கடுமையான பிரச்சனையில இருக்காரு. இருந்தாலும் லக்னம் வந்து எந்த விதமான பாவிகள் தொடர்பு இல்லாம சுத்தமா இருக்கிறதுனாலையும் லக்னாதிபதி உச்ச சுக்கிரனோட பார்வையில இருக்கிறதுனாலையும் பெருசா சாப்பாட்டுக்கு துணிமணிக்கெல்லாம் கஷ்டம் இல்லாத நபர் தான். லக்னம் லக்னாதிபதி ஓரளவு வலுவோடு இருக்கிறதுனால கதவை மூடிட்டு உள்ள உட்காந்து கூழு குடிப்பாங்கன்னு சொல்லி குருஜி அடி அடிக்கடி வந்து ஒரு ஒரு உவமை உவமை சொல்லுவாங்க. வெளியில பார்த்தா பணக்காரங்க மாதிரி தெரியும், உள்ளுக்குள்ள வந்து கதவெல்லாம் பூட்டிட்டு கூழ் குடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு உவமை சொல்லுவாரு. அந்த மாதிரி jathagam தாங்க இது. அப்படிதான் வந்து நடந்துட்டு இருக்குது. ஆனா எப்ப சரியாகும் க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. குரு வந்து லக்னாதிபதி கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காரு. அதனால வியாழக்கிழமை தோறும் குருவுடைய வழிபாட்டை தொடர சொன்னேன். அதுக்கப்புறமே கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் தசாபுத்திகள் ஒத்துழைக்கணும். நான் சொன்ன இந்த டிராவல்ஸ் தொழிலில் வந்து டிரைவர்கள் வந்து கடுமையான மன உளைச்சல் அவருக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. டியூட்டியே கிடைக்கிறதில்ல, கிடைச்சா இவங்க ஒழுங்கா போறதில்லை. இந்த மாதிரி கடை ஒரியில இருக்க எல்லா காரியம் பெசாட்டி கொடுத்துட்டு நான் வந்து பேர் பார்ட்ஸ் கடை போடலான்னு இருக்கேன். நாங்கள் அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. இன்னும் ராகு புத்தி உங்களுக்கு முடியலை. அந்த ஆறு எட்டு காம்பினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு புத்தி உங்க லக்னாதிபதி புத்தி பத்தாம் இடத்தோட தொடர்புல ஆரம்பிப்பாரு.
ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவாருங்க. ஆனால் சனி புத்தி தாங்க உங்களுக்கு எக்ஸலண்டாக இருக்குங்க. சனி புத்தி, சுக்கிர திசை சனி புத்தி வந்து உண்மையிலேயே எக்ஸலண்டாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த குரு புத்தியில் உங்களுக்கான வந்து காலங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து கொஞ்சம் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காரு, கொஞ்சம் வந்து நம்ம சொல்றதெல்லாம் வந்து இப்போ கேட்குறாரு. ஏன்னா நடந்த உண்மைகளை வந்து ஒருத்தங்களுக்கு சொல்லும் போது, அதாவது வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்த விஷயங்களை சொல்லும் போது இனிமேல் வர்ற விஷயங்கள் ஒரு சொல்றது வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களால யூகிக்க முடிஞ்சது. அதே மாதிரி இவர் வந்து சுக்கிர திசை சனி புத்தியில பேர் பார்ட்ஸ் கடை வச்சு கிட்டத்தட்ட வந்து நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல jathagam தான். அடுத்து வர்ற சூரிய திசைலாம் பாக்யாதிபதியா குருவுடைய வீட்டுல குருவோட பார்வையில உச்ச சுக்கிரன் அஸ்தங்கப்படுத்தி பிரகாசமா இருக்கிறாரு. அதனால வந்து செமையா இருக்கும், அந்த புத்திகள்லாம் செமையா இருக்கும். சந்திர புத்தி மறுபடியும் அதே மாதிரி தான். சனியோட பார்வை வாங்கின சந்திரன் எட்டாம் அதிபதியா வரக்கூடிய சனி சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள் இல்லாட்டினா கூட சனி பார்வை வந்து குருவுடைய நேரடியா நெருங்கின அந்த சனியோட பார்வைங்கச்சல அவரோட பார்வையோட வீரியம் கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. என்ன இருந்தாலும் வந்து சூரிய திசை எக்ஸலண்டா இருக்கும். இனிமேல் வர்ற இந்த குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, அதனால இனிமேல் வர்ற எல்லா புத்திகளும் பெரிய நெகட்டிவ் இல்லாம சுபத்துவமா இருக்கிறதுனால இந்த கொஞ்சம் நல்லபடியா இருக்க முடியுங்க. என்ன இருந்தாலும் சுக்கிரன் பதினோராம் அதிபதியா அவர் செயல்பட்டு ஆகணும். அதனால சனி புத்தியில இருந்து ஒரு பதினோராம் அதிபதியா செயல்பட்டு உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு. சூரிய திசை நல்லா இருக்கும், சந்திர திசை வந்து இயல்பா இருக்குங்க அப்படின்னு வந்து நான் சொன்னேன். இதே மாதிரி இப்ப இந்த ஜாதகத்துல நான் பலன் சொல்ல சொல்ல அவர் எப்படி வந்து கண்டிப்பா வந்து என்னோட ஜாதகத்தை நீங்க பொது வழியில போடுங்க, நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினால நான் அந்த ஜாதகத்தை போடுறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.